ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த சண்டையை பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு, சாரி. ஸோ லைவில் பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதிக்கும் கனிக்கும் பயங்கரமான சண்டை. இந்த க சண்டைக்கு முக்கிய காரணமே கனி மட்டும்தான். ஏன்னா இந்த பொண்ணை எப்போ பார்த்தாலும் டார்கெட் பண்ணி எப்போ பார்த்தாலும் நோண்டிக்கிட்டே இருந்து அந்த பொண்ணை டென்ஷன் பண்ணி விட்டு கத்த விட்டு கடைசியில் வந்து சாரி கேட்க வச்சு நான் சாப்பிட மாட்டேன்னு சாப்பாட்டை வச்சு மிரட்டி சாரி வாங்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இதை வந்துட்டு கமெண்ட்ஸ்லேயே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, இதை வந்துட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுங்கன்னு போட்டிருக்கேன். யார் மேலே இந்த சண்டையில் வந்து சரி தவறு அப்படின்றத அங்கே உங்களுடைய வாக்கை செலுத்துங்க, சரிங்களா? இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா இங்கே வந்துட்டு ஒரு சில வேர்ட் வார்த்தைகள்லாம் வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆகும், பிராண்டிங் ஆகும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்துட்டு vikraman உக்கு ஒரு வார்த்தை ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், என்னன்றதை சொல்லுங்கள். அது மாதிரி நிறைய பேருக்கு வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு இது ராஜா மாதான்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டாங்க. விஜய் பார்வதி உடனே டென்ஷன் ஆகிட்டாங்க. கனி உடனே சொல்கிறாங்க, இந்த பாருங்க என்னை இனிமேல் ராஜா மாதான் சொல்கிறவளை வச்சுக்காதீங்க, எனக்கு பிடிக்கல, உங்களுக்கு வந்துட்டு என்னை வந்து சொல்கிறதுக்குலாம் உரிமை இருக்கு, ஆனால் இந்த மாதிரி பேரை வந்து கூப்பிட்றதுக்குலாம் அவங்க உரிமை கிடையாது, ஒழுங்காக பேரை விட்டு சொல்லுங்கள். சரி ஓகே ஓகே ராஜமாதா சொன்னதுக்கு மன்னிச்சுக்குங்க, பெரியவங்க தானே இருந்தாங்க உங்கள் கிட்ட உங்க வச்சுக்கோங்க உங்களோட சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இது பண்ணிட்டாங்க. ஆனால் மூஞ்ச பார்க்கணுமே கனிக்கு டென்ஷன் ஆகிட்டாங்க ராஜமாதான்னு. உடனே சோசியல் மீடியாவில் வந்து பார்க்க எல்லாரும் ட்ரெண்ட் பண்ணி வராங்க, ராஜமாதா கனி, ராஜமானா ராஜமாதா கனின்னு. அவங்களாவது ஒரு வாட்டி சொல்லி கம்முன்னு விட்டுருப்பாங்க. இப்போ இவங்க டென்ஷன் ஆகி ட்ரிகர் ஆகிட்டாங்க. அதனால் வந்துட்டு இதை வந்து சொல்லக்கூடாதுன்னு இங்கே வந்து ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்கு. ஆக மொத்தத்தில் கனி ட்ரிகர் ஆனது எனக்கு சந்தோஷம். ஏன்னா இவங்க வந்துட்டு விஜய் பார்வதியை ட்ரிகர் பண்ண நினச்சாங்க, பட் அது அப்படியே லாஸ்ட்டாக வந்து ட்ரிகர் ஆகி கடைசியில் வந்து விஜய் பார்வதி இவங்க ட்ரிகர் பண்ணாங்க பார்த்துங்க, வேற மாதிரி இருந்தது. ஸோ யாரெல்லாம் பார்த்து ரசிச்சிங்க நீங்கள் சொல்லுங்கள், இந்த சண்டையில் கனிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை விஜய் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.